ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. அனைவருக்கும் இனிய கோகுலாஷ்டமி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோன்னா, வரப்போகிற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை நம்ம கிருஷ்ண பகவானுடைய கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி நாள் வர இருக்குங்க. அன்றைய நாள் நம்ம கிருஷ்ண பகவானை எப்படி வழிபாடு செய்யலாம், அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியங்களில் அவல் பாயாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த அவல் பாயாசம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அவல் பாயாசம் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவல் பாயாசம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு வந்து நைஸ் அவல் வெள்ளை கலரில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து கலர் அவல் இருந்தாலும் எடுத்துக்கிடலாம். ஒரு கப் அளவு வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் வந்து துருவிய வெல்லம் வச்சுருக்கேன். திக்கான பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். நெய் எடுத்திருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ டக்குன்னு குயிக் அண்ட் ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம்.
இப்போ
ஒரு பேனில் ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு எடுத்து வச்ச சிறுபருப்பை நல்லா வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் போல் தண்ணியை விட்டு நல்லா வேக வச்சுட்டு பூ மாதிரி மலர்ந்து வர மாதிரி தண்ணி இழுக்கிற வரையும் வேக வச்சு எடுத்துக்கிடணும்.
சிறு
பருப்பு வேக வச்சிங்கன்னா பூ மாதிரி மலர்ந்துருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப குழைய வச்சு வேக வச்சு எடுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சாலுமே அந்த சிறுபருப்பு நல்லா மலர்ந்து வந்துடும். இப்போ சிறுபருப்பு நல்லா மலர்ந்து வெந்துடுச்சு.
இப்போ
நெக்ஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிடலாம். வெல்லத்தில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டுட்டு சூடு பண்ணி நல்லா தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துக்கிடணும். பாகெல்லாம் எடுக்க வேண்டாம். அதுக்கு அடுத்தது இப்போ ஒரு பேனில் வந்து அதே மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன்.
வறுத்து எடுத்து
வறுத்துட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு எடுத்து வச்ச அவலை வந்து அந்த நெய்யிலேயே நல்லா வந்து செவக்க வறுத்துக்கிடணும். வறுத்த பிறகு எடுத்து வச்ச திக்கான காய்ச்சின பாலை வந்து அதில் கலந்துக்கிறேன்.
பால்
பால் வந்து இன்னொரு டம்ளர் தேவைப்பட்டாலும் நீங்கள் அதில் கலந்துக்கிடலாம். இல்லை தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு நல்லா வந்து அவலை வந்து அதில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம்.
இப்போ அவல்
நல்லா வெந்துடுச்சு. மேலே நெய்யும் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சிறுபருப்பு, அதுக்கு மேலே வந்து போட்டு விடணும். உடனே கலந்துடக்கூடாது. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், வெள்ளை கரைசல், அதை வந்து மேலே ஊற்றிட்ட பிறகு தான் நம்ம அந்த அவலில் அந்த சிறுபருப்பை போட்டு கலந்து விடணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லா பூ மாதிரி மலர்ந்து இருக்கிறது வாய்க்கு வாய் நல்லா கிடைக்கும். ஏன்னா உடனே வந்து கலந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சிறுபருப்பு ஒரு மாதிரி குழஞ்சிற மாதிரி ஆகிடும். வெள்ளை தண்ணி அதில் ஊற்றிட்ட பிறகு நம்ம கலந்து விட்டோம்னா அந்த சிறுபருப்பு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ அவல்
பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காயோ ஏலக்காய் தூளோ மேலே தூவி விட்டு இறக்கி விட்டுக்கிடலாம். இப்போ சூப்பரான கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்ச அவல் பாயாசம் ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி தான் அவல் பாயாசம் செஞ்சு வச்சு நீங்கள் கிருஷ்ண பகவானுக்கு வழிபாடு செய்யலாம்.
கிருஷ்ண பகவான்
பகவானை வரவேற்கிறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து வா வாசல்லேருந்து வீடு வரையும் அவருடைய கால் தடங்களை பதித்து வச்சுட்டு அவருக்கு பின்ன இலை வாங்கி வச்சு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும், வெண்ணெய், நெய், பால், தயிர், அவருக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம்.
இல்லையாச்சும்.
இந்த அவல் பாயசம் மட்டும் செஞ்சு வச்சு கூட வழிபாடு செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, ராம ராம ஹரே ஹரே. Thank you friends, take care, bye.